மத்திய அரசினுடைய ரயில் கட்டண உயர்வு என்பது மிக கடுமையான விளைவுகளை இந்திய மக்கள் மத்தியில் உண்டாக்கும். கிட்டத்தட்ட ஐந்து ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுதோறும் ஜனங்க பாக்கெட்ல இருந்து மத்திய அரசாங்கத்துக்கு போகிற ஏற்பாடு. இதுக்கான தேவை இல்லை, மக்களுக்கு இதை கொடுப்பதற்கான வசதி இல்லை. நீங்கள் இன்னைக்கு வட இந்தியாவில் தென்னிந்தியாவில் எங்கு போனாலும் சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்குவரத்து அது. அந்த போக்குவரத்தில் மேலும் கட்டணத்தை குறைக்க வேண்டும், வசதிகளை பெருக்க வேண்டும், அதிக வண்டிகளை விட வேண்டும், விபத்துகளை குறைக்க வேண்டும், அதற்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு கட்டணத்தை ஏற்றுவது, பிளாட்ஃபாரம் கட்டணம் உள்பட ஏற்றுவது என்பதெல்லாம் மிக மோசமான நடவடிக்கை. மத்திய அரசாங்கத்தை அந்த நடவடிக்கை கைவிடப்பட வேண்டும். இது மக்களை பாதிக்கும். இல்லை, இந்த இந்த டிக்கெட் கட்டணம் மத்திய அரசாங்கம் பொதுத்துறை தொழில்களை அதனிடம் இருக்கிற சொத்துக்களை எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. ரயில்வே சொத்து உள்பட எல்லாவற்றையும், நிலக்கரி, ச நெய்வேலி நிலக்கரி, சேலம் ஸ்டீலு, பிஹெச்இஎல், இந்த மாதிரி உருக்காலைகள், இது எல்லாத்தையுமே வந்து தனியாருக்கு கொடுப்போம், ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய்க்கு விற்று அந்த பணத்தை எடுப்போம் என்று அவர்கள் சொல்லுகிறார். ஒரு பக்கத்தில் பொதுத்துறையே அளிப்பது, பிறகு பொதுத்துறையில் பயன்படுத்துகிற மக்களுக்கு கட்டணத்தை உயர்த்தி அந்த காசையும் எடுப்பது, இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முதலாளிகளுக்கு தான் தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நீங்கள் அங்கன்வாடி குழந்தைகளுக்கு செலவு செய்ய வேண்டிய செலவு, நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற கிராமத்து ஏழைகளுக்கு செய்ய வேண்டிய செலவு, உணவுக்கான மானியம், இதையெல்லாம் குறைச்சிக்கிட்டே இருக்காங்க ஒரு பக்கம். இதெல்லாம் குறைக்கிறதுடைய பொருள் என்ன? ஏற்கனவே மக்களுக்கு இருக்கிறத நீ குறைக்கிற, இன்னொரு பக்கம் மக்களுக்கு வரியை போடுற, கட்டணத்தை ஏற்றுற, மற்றதை ஏற்றுற, அந்த பணம் எங்கே போகுது? அந்த பணம் முதலாளிக்கு தான் போகுது. அந்த பணம் அண்டை நாடுகளோடு நாம் வைத்து கொள்ளக்கூடிய உறவு, அவர்களோடு நாம் பேண வேண்டிய உறவு, இதெல்லாம் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் இராணுவத்துக்கு செலவழிக்கணும், இல்லைன்னா நீங்கள் சண்டைக்கு செலவழிக்கணும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியாவினுடைய இராணுவ செலவு நான்கு மடங்கு அதிகரிக்குன்றாங்க. அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற எல்லா கட்டணமும் நாலு மடங்கு ஏறும்னு அர்த்தம், வரி உள்பட. இப்போ இதை இதெல்லாம் வந்து அரசின் கொள்கையால் வரக்கூடிய விளைவுகள். அதே மாதிரி வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்கு நாம் அடிபணியக்கூடாது. இந்தியா அப்படி அடிபணிந்ததே கிடையாது. நடுநிலை நாடுன்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன விஷயத்தில், இஸ்ரேல் அமெரிக்கா விஷயத்தில், பாகிஸ்தானுக்கு நமக்கு நடந்த சண்டை விஷயத்தில், எல்லாவற்றிலும் அமெரிக்காவின் அடிவரடி போல் நம்முடைய நாடு நடக்கிறது என்பதுதான் ஏற்பட்டு கொண்டிருக்கிற துயரம். இப்போ வர்த்தகங்கிற பேரில், சுதந்திர வர்த்தகங்கிற பேரில் மற்ற நாடுகளோடு போடுவோம் என்று சொல்கிறாங்க. அமெரிக்காவும் போடுவேன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படி போட்டால் இங்கே இருக்கிற பாரம்பரிய தொழில்கள், டீ, காஃபி, பருத்தி, நம்மளுடைய கச்சா பொருட்கள், இது எல்லா விவசாய விளை பொருட்கள், இது எல்லாமே அவர்களுடைய வருகையால் அழிஞ்சு போகும். இங்கே இருக்கிற விவசாயி பாதிக்கப்படுவான், பழ வியாபாரி எல்லாருமே பாதிக்கப்படுவார்கள். அதனால் இதையெல்லாம் கைவிட வேண்டும் என்று தான் நாங்கள் வர்ற ஜூலை ஒன்பதாம் தேதி ஒரு வேலை நிறுத்தத்திற்கு கூட அறைகூவல் விட்டிருக்கிறோம். ஆக மத்திய அரசு இதை கைவிட வேண்டும். இல்லாவிட்டால் கடுமையான பிரச்சனை மக்களுக்கு ஏற்படும். ரயில்வேல இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனையே பாதுகாப்பு பிரச்சனை தான், வசதியை விடவும் கூட.
ஏராளமான விபத்துகள் நடந்த வண்ணம் இருக்கிறது. அதில் வந்து கொத்து கொத்தாக ஜனங்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். சிக்னல் இது உள்பட எல்லாவற்றிலும் நிறைய நவீனங்கள் வந்த பிறகும் கூட இந்த ரயில் விபத்துகள் நடப்பது என்பது இந்தியாவில் அது ஒரு மிகப்பெரிய மோசமான துயரம். ஆகவே ரயில்வேல சேஃப்டி, பாதுகாப்பு என்பது இன்றைக்கு பலியாகி கொண்டிருக்கிறது. அதுக்கான பணத்தை ஒதுக்கலை, அதுக்கான திட்டத்தை ஒதுக்கலை. இப்போ வசூல் பண்ணுற பணத்தை கூட அதுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அதெல்லாம். பெட்டி இருபது பொட்டி, இருபத்தி ரெண்டு பொட்டி, இருபத்தஞ்சி பொட்டின்னு ஆக்குறது. தண்டவாளத்துக்குலாம் ஒரு சக்தி இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு சக்தி இருக்குது. அதை தாண்டி நீங்கள் வந்து லோடு ஏற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? இப்போ பெரிய ட்ரக்கு போச்சுன்னா ரோடு பிஞ்சிரும், அதே மாதிரி தண்டவாளமும் பிஞ்சிரும். எதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் ஓட்டுவேன். தரமான தண்டவாளம் இல்லாமல் நூறு கிலோமீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓட்டுவேன்றான். அதனாலெல்லாம் விபத்து நடக்கிறது. இப்படிப்பட்ட இது மிக முக்கியமான பிரச்சனை. ரயில்வேல பாதுகாப்பு வசதி குறைவும் இருக்கு. ஆமாம், வந்தே பாரத்து, ஏசி கோச்சு, தட்கல். என்னங்க தட்கல்? தட்கல்னா நான் கேட்குறேன், நீ கொடுக்குற, அதுக்கு என்ன ரெண்டு மடங்கு கட்டணம்? இப்படி எல்லாத்துலேயுமே கட்டணம். நீங்கள் இப்போ இப்போ ஃப்ளைட்டோ மற்றதோ இப்படி நீங்கள் போனீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னே வாங்கினீங்கன்னா ஒரு கட்டணம், ஒரு நாளைக்கு முன்னே வாங்கினீங்கன்னா ஒரு கட்டணம். இது ரயில்வேல, பஸ்ஸில், விமானத்தில், சினிமா தேட்டரில் எல்லாத்துலேயும் இப்படி ஜனங்களை கொள்ளையடிக்கிறதுங்கிறத அனுமதிக்கிறதுங்கிறதே ஒரு தவறான பொருளாதார கொள்கை. இதையும் மத்திய அரசாங்கம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களே செய்கிறார், ரயில்வேல செய்கிறார்கள்.